சம்போ மகா தேவா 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 தேவா
சம்போ மகாதேவா தேவா தேவா தேவா.
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா.
சந்திரகலாதரா சர்வதீபாலகா
சந்திரகலாதரா சர்வஜீவாதரா.
சந்திரகலாதரா சர்வதீபாலகா அன்பாகவே உன் பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா.
உன் பொற்பாதம் பணிந்து கொண்டிருக்க எனக்கு நல்வரம் அருள்வா.
தேவா
தேவா தேவா.
தேவா.
ஓம் சரவண பவ. ஓம் சண்முகா சரணம். அண்ணே கொஞ்சம் கெயின் வைனே. ஓம் சரவண பவ. ஓம் சண்முகா சரணம். ஓம் நம சிவாய நமக. ஓம் சரவண பவ. ஓம் சண்முகா சரணம்.
சமோ மகாதேவா சாம்ப சதா சிவா
சம்போ மகாதேவ சாம்ப சதா சிவா.
சந்திரகலாதரா சர்வதீபாலகா
சந்திரகலாதர சர்வஜீவாதரா.
சந்திரகலாதரா சர்வதீபாலகா அன்பாகவே பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா.
உன் பொன்பாதம் பணிந்து கொண்டிருக்க எனக்கு நல்வரம் அருள்வா.
தேவா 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 தேவா. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலுக்கு முதல்வராகிய சிவபெருமான் எனது தந்தை. சூரபதுமன் தாராசூரன் எனும் அரக்கன் மூ உலகையும் ஆளும் பொருள் செய்தனர். அதை கேட்ட எனது தந்தை நெற்றிக்கண் திறக்க நெற்றிக்கண் இருந்த ஆறு தீப்பொறிகள் தோன்றி சரவணப்பொய்கை நிமிர்வில ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக தவள அதை கண்ட கார்த்திகை பெண்கள் ஆறு குழந்தைகளையும் எடுத்து அமுதூட்டி சீராட்டி வளர்த்து வர அதை கண்ட எனது உமையவள் ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக கட்டி அணைக்க ஆறு முகமும் ஒரு முகமாக காட்சியளித்ததால் ஆறு முகன் என்றும், சரவண பொய்கையில் தவம்பதால் சரவணன் என்றும், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும் பெயர் பெற்று எனது தாய் கொடுத்த சக்திவேலினை, ஞானவேலினை, வெற்றிவேலினை கொண்டு சூரபதுமனை சம்ஹாரம் செய்து திருப்பரங்குன்றத்திலே தேவயானையை மணமுடித்து வருகின்ற பக்தர்களுக்கு பக்தி அளித்துக் கொண்டிருக்கின்றேன். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதை போல் நாரதர் வெகு தூரத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பாக
இவ்வாறாக மேடையிலே முருகனாக நடித்துக் கொண்டிருக்கும் சமயக்கருப்பு அவர்களுக்கு நமது ரெட்டகுளம் திருவள்ளூர் கிராமத்தின் சார்பாக மாலை அணிவிக்கப்படுகிறார்.
எனக்கு மலர் மாலை அணிவித்து புகழாரம் சூட்டிய கிராமத்தார்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, ஆதி பகவன் முதலென்று உணர வைத்தாய் தேவி, இயல் இசை நாடக வேதம் ஏற்றி வைத்தாய் நீயே, புரிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, ஆதி பகவன் முதலென்று உணர வைத்தாய் தேவி.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் உணர வைத்தாய். ஊமையின் வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா, பேச வைத்தாய். என்னும் எழுத்தென்றும் கண் திறந்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய். ஓங்கார இசை தந்து உயர வைத்தாய். ஆற்ற வைத்து புகழ் சாற்ற வைத்து அறிவூட்டியோர் இறை ஆற்றல் தந்து அறிஞன் கவிஞன் புலவரும் கற்றவரும் முற்றவரும் முற்றிமே அறிந்தவர் நித்த நித்தம் தந்தவரு நித்தரிவை தந்தவரும் நாதென்றால் உனக்கில்லை மாந்தர். யானை சேனை படையுற வேந்தர் மயிலவர் இல்லை என வாயிலவர் என்று வாயிலிருந்து கந்தசபை ஆயிரங்கள் தந்த செல்வி அன்னை உன்னை சரணமடைந்தேன். அதோ நாரதர் வந்து கொண்டிருக்கிறார். அவரின் வருகையை எதிர்பார்க்கலாம்.
எக்க குறைச்சு வையே, ஒன்றும் கேட்க மாட்டேங்குது.
தலைவா உன் புகழ் பாடும்,
தலைவா உன் புகழ் பாடும் அறுபடை வீடு,
தலைவா உன் புகழ் பாடும் அறுபடை வீடு, விளையாடும் விளையாட்டில் உமக்கில்லை ஈடு,
விளையாடும் விளையாட்டு உனக்கில்லை ஈடு,
விளையாடும் விளையாட்டில் உமக்கில்லை ஈடு, வளைகின்ற திருக்குமரா வான்வருகா, தமிழ் கலை தந்த தவச்செல்வா
வேல் முருகா வேல் முருகா
வளைகின்ற திருக்குமரா
மால் மருகா மால் மருகா மால் மருகா.
முருகா அடிய நமஸ்காரம் செய்கின்றேன்.
வருகிறார்கள் வருக. கால் வைத்தால் கழகம், நாள் கடந்தால் நன்மை என்பார்கள். தங்கள் பாதம் பட்டதால் எல்லாம் நன்மையாக நடக்கட்டும். இந்த கந்தனை தேடி நாடி ஓடி வந்தவர்களை நானும் வரவேற்க வேண்டும் என்பதற்காக இதுதானே சுரம் ஞான இசை மேதையே, இசை மேதையே.
இனிதான் இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனது துயரான அவயோகியே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே. மனிதாபிமானத்தை நாரதரே, நாரதரே. மனிதாபிமானத்தை கனிவான லோகத்தை, மனிதாபிமானத்தை கனிவான லோகத்தை மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே, மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே, இனிதான சுகம் ஞான இசை மேதையே. அருள் மாலையிடும் சுடர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே.
அறமானிடர் குணம் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே.
எங்கெல்லாம் சென்று நாரதரே, நாரதரே, எங்கெல்லாம் சென்று நேராக ஏது கண்டீர்கள்? நிகழ்ந்ததை எனக்கு எதிர்த்துரைப்பீர். இனிதான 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 துறைஞான இசை மேதையே இசை மேதையே இசை மேதையே. நாரதரே, தாங்கள் என்னை காண வந்த காரணத்தை அறியலாமா?
முருகா முருகா, திருலோக சஞ்சாரம் செய்து வரும்பொழுது விண்ணவரம் மன்னவரம் எதற்கிடையிலமாக விளங்கக்கூடிய வெள்ளிமலை சாலை அடிவாரத்தில் சிற்றிற்கு அருகாமையில் குஞ்சிலிடத்தில் திருச்சேரி மத்தியில் அழகான அற்புத முற்பலரும் பட்டி புகழக்கூடிய ஒரு அழகான கனியை கண்டேன் முருகா. ஆர்வம் கொண்டேன்.
கனியை
அக்கனி யாருக்கு தகம் என்று சிரித்த வழியில் தாங்களுக்கு ஒரு என்று எண்ணி கனியின் விளக்கத்தை பற்றி செய்து கூறிவிட்டு போகலாம் என்று தெரியும்.
கனியை கண்டு வந்திருக்கிறீர்கள்.
ஆ முருகா, கொண்டு வந்தேன்
முன்பு ஒரு கனியை கொண்டு வந்தீர்கள். கொண்டு வந்த கனியால் பட்டபாடு பெரும்பாடு. இப்பொழுது கண்டு வந்த கனி வேறு. கொண்டு வந்த கனியால் என்ன கிடைத்தது? பழனி என்ற படை வீடு கிடைத்தது. ஆனால் இப்பொழுது கண்டு வந்திருக்கிறீர்கள். கண்டு வந்த கனியால் என்ன கிடைக்கும்?
முருகா, அன்று கொண்டு வந்தேன். கொண்டு வந்த கனியினால் பழனி என்ற படைவீட்டில் தாங்கள் கோமணத்தோடு இருந்தீர்கள். இன்று கண்டு வந்த கனியினால் அந்த கோமணத்தை அவுக்கக்கூடிய வேலை வந்திருக்கு முருகா.
ஆமா, கனிக்கு சிறப்பு எடுத்து போருங்கள்.
இருக்கு நிறைய. மாங்கனிக்கும் தேன்கதலி மங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனோ பூரித்தேனா.
மாங்கனிக்கும் தேன்கடலே வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா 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 சண்முகா.
அக்கனியை கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா முருகா முருகையா. மாங்கனிக்கும் தென்கதலி வன்கனிக்கும் வெள்ளடிக்கும் பூங்கனியை கண்டு மனம் முறித்தேன் முருகா. தாங்கள் அடைய வேண்டும் என்று மனம் முறித்தேன். அக்கனி ஏற்கனவே தொடவும் கூடாது விடவும் கூடாது.
மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கும் மேல் இனிக்கும் என்று சொல்லுவீர்கள். அப்பேற்பட்ட கனியின் சாத்தன முடியே
சாந்தமென்ன முனியே
சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கண்ட கனிதனுக்கு தொட்ட சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுமிதரும் தீங்கனியே பார்க்கும் பொழுதே பார்க்கும் பொழுதே உலகங்களுக்கெல்லாம் சுமைதரும் தீங்கனியே கனியே கனியே.
கனி என்றால்
முருகா, மெய்வாய் செவி கண் என்று சொல்லக்கூடிய பஞ்சந்திரகுழல் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று சொல்லக்கூடிய ஐந்துக்கும் நெக்கு நக்கா நெக்கு நக்கா நெக்கு நக்கா சுவை தரக்கூடிய முருகா.
கனி என்றால் சுவைத்தால் நாவிற்கு சுவை தரும். ஆனால் பார்த்தவுடன் ஐம்புலன்களுக்கும் சுவை தரும் என்று சொல்கிறீர்கள், விந்தையாக சொல்கிறீர்களே. அப்பேற்பட்ட கனியை பசிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி,
பசிகள் நேரம் அதை பற்றி
பசிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி பசித்திடாதோ சொல்வீர் முனியே, பசித்திடாதோ சொல்வீர் சொல்வீர் சொல்வீர்.
பசியில் கண்டா
பசிகள்
நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை
தேடி வந்த வேலை வேடம் செய்த லீலை, தேடி வந்த வேலை வேடம் செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததடி குருதியில் நனைந்ததடி உயிரே. நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை.
வீணை எரிகிறது வெகு வேகிறது நாதம் வீட்டு இனி வாராயோ. கடல் கொதிக்கிறது புயலும் மறிக்கிறது படகு செலுத்துகின்ற தாராயோ. என்ன இழந்தவன் என்ன கிடைக்கின்ற இன்னும் போன மனம் அடைகிறது.
என்ன இழந்தமே உன்னை காண மரக தேவனை அழைக்கிறது.
வாழ்வது உனக்கென ஒரு முறை வாழ்வது இனிமை என்பே.
சாவது ஒரு முறை உனக்கென சாவதே உண்மை.
பசிகள் கண்டால் பறந்தோடு மாயையா பட்டமுடனே செல்வி முருகா பட்டமுடனே செல்வி. முருகா முருகா முருகா.
பச்சைகள் என்றால் பறந்து ஓடும். அப்படி என்றால் பழுதுபட்ட கனியா அல்லது விஷக்கனியா?
முருகனுக்கு சந்தேகம் வந்துருச்சு சித்தப்பு.
இனிமே நம்ம
ஏன்னா எல்லா பேரும் என்ன ஏத்தா அக்காலாம் நல்லா இருக்கு, இங்க பாரு அவர் சந்தேகத்துல இருக்கிறாரு, நீ என்ன நினைக்கிற? கனி பார்த்து வந்து அழுகுன கனியை பார்த்துட்டு வந்துட்டு இவர் சந்தேகம் நினைக்கிறாரு. மத்த மாதிரி நான் கிடையாது, உதக்கா பருவத்துல நான் பார்த்து வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, கனியை வைக்கிறது உங்களோட பொறுப்பு. எல்லா பேருமே கனிஞ்சுதான் பார்த்து வந்திருப்பேன். நீ நினைக்கிற மாதிரி தான் உதக்கா பருவத்துல பார்த்து வந்திருக்கிறேன். கனியை வைக்க சொல்லு, நீ உட்கார்ந்து சொல்லு.
நீ
ஆ யாரு கனியை வைக்க சொல்லு? நான் தான் சொல்றேன், உதக்கா பருவத்துல பார்த்து வந்திருக்கிறேன்.
என்ன பாத்தீங்களா?
என்ன தம்பி தம்பின்ற? இங்க தம்பி அண்ணன் தம்பிக்கெல்லாம் வேலை இல்ல. ம் எச்சி ஒழுகுன்னு அப்படியே முருகனுக்கு பார்த்த சொருக்கு அப்படி கனி அழகுண்டால அழகு, அநியாய அழகுல நான் பார்த்து வந்திருக்கிறேன். ஆமா வாக்க சொல்லு. நான் நான் அழகு இல்லையா? அதுக்குண்டு உன் தம்பி அழகா? நான் தான் அழகு. சும்மா சூச்சு.
எட்டழகு இரண்டில் கனியை எட்டழகு இரண்டில் கனியை எப்படி கொய்திடலாம் முனியே, எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டு படிக்கீர் கொம்பு அதையர் ஏறி பறித்திடலாம். எட்டு படிக்கிற கொம்பு எட்டு ஏறி பறித்திடலாம். எட்டு படிக்கீர் கொம்பு அதை பற்றி ஏறி பறித்திடலாம். ஏறி பறித்திடலாம். ஏறி பறித்திடலாம்.
மிக்க மேன்மையுள்ள அக்கனிக்க மீதம் ஆ ஆ மிக்க மேன்மையுள்ள அக்கனிக்க மீதம் மேவும் குறிகள் உண்டோ முனியே, மேவும் குறிகள் உண்டோ குறிகள் உண்டோ குறிகள் உண்டோ.
முருகா, தாங்களுக்கு தெரியாதே நான் சொல்லவில்லை. ஆதியில் கொடுத்த வாக்கு பாதியில் நிக்குது. வாங்க. ஏன் பாதியில் நிக்குது?
ஆதியில் கொடுத்த வாக்கு நல்லவர்க்கெல்லாம்
நல்லவர்க்கெல்லாம்
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா. அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி அச்சம் இல்லை, அவனது எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
ஆண்டவனாய் ஒரு துளி
மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வான மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. நாரதரே, நாரதரே, முன்பு கொடுத்த வாக்கு எனக்கு ஞாபகம் இல்லாமல் போகுமா? யாருக்கு வாக்கு கொடுத்தேன்? சுந்தரவல்லிக்கு வாக்கு கொடுத்தேன். அவள் சுதந்திரமாக தெரிகின்றாள். என்ன செய்ய வேண்டும் எடுத்து கூறுங்கள்.
கடிமணம் புரிய வேண்டும் முருகா, புரிய வேண்டும்.
கனிமணம் எவ்வாறு?
காதல் மனம்,
காதல் மனம் என்றால்?
காதல் மனம் புரிய வேண்டும்.
அப்படி என்றால் என்ன?
அவளோ ஆர்வம் பாடிக்கொண்டிருக்கிறாள். அவரிடம் சென்று தாங்கள் அம்மானை மானை தேடி போது போல அம்மான் அம்மான் என்று அம்மான் மகளை கரம் பிடிக்க வேண்டும் முருகா.
சரி, மானை தேடி போக வேண்டுமா, மான் குட்டியை தேடி போக வேண்டுமா?
நீங்க எப்படி தேடி போனாலும் பரவாயில்ல, குட்டியை தேடி போனாலும் மானை தேடி போனாலும் பரவாயில்ல.
மானை தேடி சென்றால் யாரை பிடிக்க வேண்டும்?
அம்மான் மகளை,
மானை தேடி சென்றால் யாரை பிடிக்க வேண்டும்?
அம்மான் மகளை பிடிக்க வேண்டும்.
அம்மான்.
மகளை.
அப்படி என்றால் மான் குட்டியைத்தான் தேடி போக வேண்டும்.
ஆமா.
அவ்வாறு இந்த கருமாரிமார் ஒருமாறி சென்று அஞ்ஞானம் என்ற இருளை போக்கி மெஞ்ஞான வழிகாட்டி திருமண கோலத்தோடு காட்சி தருகிறேன். தாங்கள் திருமணத்திற்கு அவசியம் வர வேண்டும்.
பூமாலையோடு பாமாலை படி வருகிறேன் முருகா.
மும்மாலையா? மும்மாலை வருவங்களுக்கு புகமாலை சுட்டி வரவேற்க நான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
என்று என்றும் உங்கள் ஆட்சி நிலைத்திருக்க வேண்டும்.
வருகிறேன் நாரதரே.
ஆட்டி வைத்தால் யார் ஒருவர் ஆடாதானே கண்ணா, ஆசை என்னும் தொட்டினிலே ஆடாதானே கண்ணா.
ஆட்டி வைத்தார் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசையில் வந்து தொட்டிலே ஆடாதாரே கண்ணா.
நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு,
நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு.
என் நிலையில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு. பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே.
பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே.
நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே.
நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே.
ஆட்டி வைத்தால் யாரொருவர் ஆடாதானே கண்ணா, ஆசையிலும் தொட்டிலே ஆடாதானே. பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டார்.
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டார்.
அந்த பார்த்தவன் உன்னிடத்தில் கீதை கேட்டார். பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டார்.
அவர் பார்த்தவன் உன்னிடத்தில் கீதை கேட்டார்.
நான் இருக்கும்
நீ அன்பு செய்து துன்பமாகும் உள்ளம் கேட்பேன்.
நன்மை செய்து துன்பமாகும் உள்ளம் கேட்டேன்.
ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா.
ஆசையினும் தொட்டிலே ஆடாதானே. கடலளவு இருந்தாலும் மயக்க மாட்டேன்.
கடலளவு கிடைத்தாலும் மயக்க மாட்டேன்.
அது கையளவே ஆனாலும் தயங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா.
உனக்கு கொண்டே துன்பமெல்லாம் விலகும் கண்ணா.
உணர்ந்து கொண்டே நம் துன்பமெல்லாம் இனி விலகும் கண்ணா.
ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா.
ஆசையினும் தொட்டிலே ஆடாதாடே கண்ணா, ஆடாதாடே கண்ணா, ஆடாதாடே கண்ணா.